ஏன்பா மும்பை நல்லா தானே விளையாண்டுட்டு இருந்தீங்க, ஏன்பா திடீர்னு இப்படி சொதப்ப ஆரம்பிச்சிட்டிங்க? இப்படி வந்து மும்பையை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் மும்பையோட பேட்டிங்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க. இன்னைக்கு மும்பைக்கும் குஜராத்துக்கும் நடக்கிற மேட்ச்சில் குஜராத் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா, இன்னைக்கு ரோஹித் சர்மாவும் ரிக்கல்டனும் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க. ரோஹித் சர்மா வழக்கம் போல் இன்னைக்கு மேட்ச்ல ஹாஃப் செஞ்சுரி அடிப்பார் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ரிக்கல்டனு ரெண்டாவது பால்ல அவுட் ஆயிட்டாரு. ரோஹித் சர்மா நின்று விளையாடுவார்னு பார்த்தா அவரும் பவர் பிளேக்குள்ளேயே அவுட் ஆயிட்டாரு. 2 விக்கெட் போனவனே என்னப்பா இப்படி மோசமாக விளையாடுறீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவும் வில் ஜாக்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வந்து கண்டினியூ ஆச்சு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா மும்பை நல்ல ஸ்கோரை எடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் சூரியகுமார் யாதவ் வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் தான் அவுட் ஆனாருன்னு பார்த்தா அடுத்து will ஜாக்ஸும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சதுக்கப்புறம் அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவங்க அவுட் ஆனா என்ன, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணா திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, நமன் தீர்னு சொல்லி எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிள் டிஜிட்லேயே அவுட் ஆகி கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசி ஓவரில் போஸ்க்கு வந்து நின்று 2 சிக்ஸ் எல்லாம் அடிச்சாரு. சரி, இவர் கடைசி ஓவரில் அதிரடி காட்டினா கூட மும்பை ஒரு டீசெண்டான டார்கெட்டை எடுத்துருவாங்க அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். 2 சிக்ஸ் அடிச்சதாங்க. அதுக்கப்புறம் அவரும் ரன் அவுட் ஆயிட்டாரு. இப்போ இதனால மும்பைனால 20 ஓவர் முடிவில் வெறும் 155 ரன்னு மட்டும்தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. உண்மையிலே இது ரொம்ப கம்மியான ஸ்கோருங்க. இந்த ஸ்கோரெல்லாம் குஜராத் இப்போ இருக்க ஃபார்முக்கு அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. மும்பை இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல எப்படியாவது 2 விக்கெட்டை வந்து எடுக்கணுங்க. அந்த மாதிரி எடுத்தால் மட்டும்தான் இந்த மேட்சை வந்து மும்பை வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா குஜராத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பேட்டிங் எப்படி இருக்குன்னு தெரியும். சும்மாவே ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பொறுமையாக தான் ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் இன்னிங்ஸை பில்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ கம்மியான ஸ்கோரை சேஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே அடிப்பாங்களா? எங்களுக்கு விக்கெட்டு தான்ப்பா முக்கியம், அதனால் நாங்கள் 2 பேரும் கட்டாய போடுவோம் அப்படின்னு சாய் சுதர்ஷனும் சுப்மன் கில்லும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க. ஆனால் இதையும் மீறி மும்பை இந்த பார்ட்னர்ஷிப்பை எவ்வளோ வேகமாக உடைக்கிறாங்களோ அவ்வளோ வேகமாக தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்காம விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குஜராத் இந்த மேட்சை ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. பார்க்கலாம், மும்பை இன்னைக்கு பேட்டிங்கில் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க, அதுக்கு தகுந்தாப்புல பவுலிங்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை வந்து யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.